சாணக்கியா இன்டர்நேஷனல் அகாடமி உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி கான்டாக்ட் செவன் டபுள் த்ரீ டபுள் எயிட் டூ போர் டூ போர் டூ புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் அருந்தாகி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டிருக்கு மாவட்ட கழக செயலாளர் முத்து அவர்கள் இலைக்கழகம் முதல் ஊராட்சி கழகங்கள் நகராட்சி மற்றும் ஒன்றியங்களைச் சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளையும் இன்றைக்கு இங்கு அழைத்திருக்கின்றோம் அவர்களுடன் தேர்தல் சம்பந்தமான ஆலோசனை சொல்லுங்க விவசாயிகள் பகுதியில் பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபது வயசு இருக்கக்கூடிய ஊரியாந்த கடைகள் வந்து

அதனால பிடைந்த நில எல்லாருக்கும் அறுவடை செய்யப்பட்ட நிலையெல்லாம் அரசாங்கம் கொள்முதல் செய்ய வேண்டும் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம் தான் நாங்கள் சொல்கிறோம் இதை சம்பந்தப்பட்ட துறையை சேர்ந்த அதிகாரிகள் க்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் கடந்த சில தினங்களுக்கு முன்னால் தொடர்ந்து வந்து அதிமுகவை சேர்ந்த எடப்படி அவர்களை விமர்சனம் செய்து ஒரு கருத்துக்களை கூடி வந்திருக்கீங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்களுடைய நிலைப்பாடு அதான் டெய்லி சொல்லிட்டு வரேன் தான் தொலைக்காட்சியில நீங்க தொலைக்காட்சியில பாக்கலையா எங்கள் நிலைப்பாடு என்ன என்பது நிலைப்பாடியை துரோகத்தை துரோக சக்தியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நிலைப்பாடு அதற்காக நாங்கள் தமிழகம் முழுவதும் மும்முரமாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இயக்கப்பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நேரத்தில் எங்கள் கூட்டணி நாங்கள் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி கூட்டணியாக இருக்கும் ஆட்சேக்கும் என்னங்க யூதத்துக்கெல்லாம் நான் பயிர் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் பொறுமையா இருங்க இந்த ஆண்டு கடைசி அல்லது ஜனவரி மாதத்துல நாங்கள் எங்கள் கூட்டணி எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும் ஏற்கா சொல்லுங்க புதுக்கோட்டையில விரிவா கேட்டாங்க நீங்க நான் சொல்ல முடியும் இப்போதைக்கு இந்த ஒரு பொறுத்த விவசாயிகளுடைய நெல் முட்டை புரண்டு ஒரு லாரி போயிருக்கு அதை வந்து விவசாயிகளே வழி கொடுத்திருக்காங்க ஆனா இந்த லாரியில வந்து நெல் முட்டை இருக்கு நெல்லை எடுத்து கொடுக்கக்கூடிய சாக்கு பைகள் தான் இருந்தத சொல்லி கூட வீடியோ வந்து செய்தி எல்லாம் பார்த்துட்டு அதாவது விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் நல்ல விளைச்சல் இருந்தும் மழையின் காரணமாக எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு அதனால அரசாங்கம் விவசாயிகளை குறைகளை தீர்ப்பதற்கு தடுத்த நடவடிக்கை எடுக்க